பார்த்ததுமே நாவில் எச்சி ஊறும் அளவிற்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வடைச்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு கடுகு, ரெண்டு சோம்பு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு கப் அளவு, கைப்பிடி அளவு. ரெண்டு கத் தக்காளி நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை கொஞ்சம் தூவிக்கோங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடட்டும். காரத்துக்கு ஏற்ப வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. துளின்னு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கப் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை எடுத்து ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்து ஓரளவுக்கு சுண்டி வரட்டும். அது இன்னொரு பக்கம் ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் வச்சு லைட்டாக நான் உனக்கு தேவையான அளவுக்கு கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. காய் நல்லா வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. காய் நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நல்லா இங்கே கொதித்து சுண்டி வந்துருச்சு. வதக்கி வச்ச காயை தூக்கி குழம்புல போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு பார்த்தீங்களா? காய் நல்லா ரெடி ஆகிடுச்சு. சும்மா ஒரு துளியூண்டு அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க இனிப்புக்காக.
வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
நல்லா அங்கங்கே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பிரிஞ்சது குழம்பு ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக மல்லித்தழை தழை தூவிட்டு அடுப்பை அணைச்சிடுங்க. பார்த்தீங்களா? நல்லா எண்ணெய் பிறக்கி பிரிய வந்துடுச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for.